வணக்கம். தேனி மாவட்டம் கொடுவிலார்பட்டி கம்மவர் சங்க கல்லூரியில் தேனி பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தொடர்பாக வாக்குகள் எண்ணும் மையத்தில் நடைபெற்று வரும் பணிகளை தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் வி ஷஜீவனா அவர்கள், தேர்தல் பொது பார்வையாளர் திரு கௌரங் பாய் மக்வானா அவர்கள், காவல் பார்வையாளர் திரு ஸ்ரீஜித் அவர்கள் இன்று ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆய்வு மேற்கொண்டார்கள். அருகில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ரா சிவபிரசாத் அவர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். தேனி பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முன்னிட்டு நூறு சதவிகிதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் வி ஷஜீவனா அவர்கள் தலைமையில் நூறு கிலோமீட்டர் தேர்தல் விழிப்புணர்வு நடைப்பயண பேரணி எட்டாம் நாளான இன்று ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சின்னமனூர் நகராட்சி பகுதிகளில் நடைபெற்றது. அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.